Presents Broker Media proudly.
கைது சம்பவத்தில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகளிடம் சொன்னது, அவர்கள் போய் சொல்லி தான் ராம்குமாருக்கு அந்த பொண்ணு செத்து போச்சுன்றதே தெரியும்.
இவர் அடங்க மாட்டாரா? அடங்கவே மாட்டாரு.
அடுத்தவன் என்ன நினைச்சா எனக்கு என்ன?
இவரோட நோ லாஜிக் சீன் எல்லாமே நாளுக்கு நாள் முன்னேறிட்டு தான் போயிட்டு இருக்கு.
அதான் ரெண்டு போட்டு வை. தேங்காய் போடா, தேங்காய் போடா.
டேய், என்னடா காரியம் பண்ணிக்கிறீங்க?
வாயில ராமல நீ. ஏன் வாயில இல்ல, ஓ வாயில அடிச்சு.
பிறகுதான் அவனை கைது செய்து கூட்டிட்டு வராங்க. அப்ப வந்து அந்த கைது செய்யப்பட்ட சமயத்துல அவன் கழுத்தை அறுத்துக் கொள்ள முயற்சி செஞ்சான். அதற்கு பிறகு வந்து கழுத்தை அறுத்துக்கிறதுக்கு ஏதோ ஒரு முயற்சியில் ஈடுபட்டான்னு நினைக்கிறேன் நான் சிறையில் இருக்கும்போது.
இது என்னடா இங்க தெரிஞ்சிட்டு இருக்கு?
என்னது
இந்த நாய்? இது கமலாலயம் பக்கம்ல சுத்திக்கிட்டு இருக்கோம், எலும்பு துண்டை நோக்கி. இங்க
சப்ப சப்ப வந்துருக்கு மாப்ள.
சப்ப ரொம்ப ஆபாசமா என்ன என்ன பேசுற நீ?
எலும்பு சப்பம் வந்திருக்குடா.
எலும்பு சப்பம் வந்திருக்குன்ற.
அப்ப வந்து ஒரு மனிதனோட மென்டாலிட்டி உங்களுக்கு புரியுதா? He suffering from guilt, புரியுதா? ஒரு ஆத்திரத்தில் ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டான். செஞ்ச பிறகு அந்த கழுத்தை அறுத்துக்கிறது முயற்சினா he want to tie இல்லையா? ஸோ தொடர்ந்து இதே மாதிரியான மனநிலை இருக்கும்போது இதன் காரணமாக அவன் தற்கொலை செய்து கொண்டான் அப்படின்றது தான் வந்து இந்த புலனாய்வுல தெரிய வந்த விஷயங்கள்.
கட்டையை கொண்டாயன் மாமனை.
என்னப்பா தப்பு பண்ணா நமக்கு தப்புனா தண்டனை ஏன்பா அப்படின்னு தான் சொல்லிடலாம். இல்லை அவன் ஸ்ட்ராங்கா சொன்னான், எனக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது, என்ன என்னதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு தான் போலீஸ் குடும்பம் தான் பண்ணுது.
ஒரு சொறி நாயி, ஒரு மொல்ல மாதிரி, ஒரு முடிச்சவைக்கி, ஒரு பரதேசி நாய் அப்படின்னு நாம திரும்ப அவங்கள நாய் என்ற வார்த்தையை பயன்படுத்தி அலங்கரிக்க போவதில்லை. ஏன்னு சொல்லுங்க?
அதுவே ஒரு கரெக்ட் நாய் தான்.
ஏன்னா நான் அந்த சம்பவம் நடந்தப்போ சில காவல்துறை அதிகாரிகள் என்கிட்ட பேசினாங்க தனிப்பட்ட முறையில். என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்க வேற, என் பொண்ணு என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, நீ ஏன் போலீஸ் அப்பா அப்படின்ட்டு என்ன திட்டுறா, என்னப்பா இப்படி சுட்டிருக்கீங்க 13 பேரை.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல இல்லையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
சார் என்ன ஏன் இப்படி டிஸ்கிரிமினேட்டா சுட்டாங்க, காலில் தான் சொல்லணும்னு சொல்லுவாங்களேன்ட்டு நான் தெரியாத மாதிரி கேட்டேன். காலில் சுடுறதெல்லாம் இல்லை சங்கர், நோக்கம் கூட்டத்தை கலைக்கிறது. எங்களுக்கு ட்ரைனிங்ல என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, பக்கத்துல வண்டி இருக்கும் தெரியுமா, ஜீப்பு, காரு, ட்ரம், அதை பார்த்து சுடணுமா.
சரி.
அதை பார்த்து சுட்டா அது போய் இந்த ட்ரம்ல இதுல அடிக்கும் போது சவுண்ட் வரும் தெரியுமா, டம்மு டம்முன்னு. அந்த சத்தத்திலேயே கூட்டத்தை கலைச்சிடணும்.
நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே, நல்லா இருப்ப.
இருப்பேன்.
இப்போ ட்ரைனிங்ல இப்படி தான் சொல்லி தரது.
எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவர் ஒரு IPS அதிகாரி, அவர் எங்களுக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. அதனால வந்து நாங்க இந்த மாதிரி தான் சுட்டுருக்கணும். நீங்க எடுத்தவொடனே கூட்டத்தை பார்த்து சுட்டா ஒரு ரவுண்டு தான் சுட்டாங்க தூத்துக்குடி. ஒரு ரவுண்டு சுட்டத்துல 13 உயிர் போச்சு.
ஓ, திட்டமிட்டெல்லாம் அப்ப டார்கெட் பண்ணி அடிக்கல.
ஐயோ,
பயங்கரமா பேசியிருக்காப்புல.
இல்ல, அப்படி ஒண்ணும் அப்படி ஒன்றும் தெரியல எனக்கு.
புலனாய்வு புலி. எப்படி ஒன்றும் தெரியலதான். ஆப்போசிட் அந்த மண்டையாட்டுறாங்க பாத்தியா?
என்னை விட்டு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் போயிடுவாங்க அது.
அது அந்த ஸ்னோலின்னு ஒரு பெண்ணுக்கெல்லாம் வாயில.
வாயில.
ஆமா.
நிக்கிறான் ஒருத்தர் கூட மறுபடியும் ஃபயர் பண்றாங்க. அந்த குண்டு போற இடத்துல எவன் நிக்கிறான்னு செத்துட்டாங்க.
ஓ.
திட்டமிட்டலாம் பண்றதா இன்னும் ப்ரூட்டலா நடந்துட்டு இருக்க முடியும்.
இந்த பக்கம் இருக்கிறதுனால இந்த பக்கம் நினைக்காதீங்க, அப்படியே இந்த பக்கம் போறதுனால இந்த பக்கம்னு நினைக்காதீங்க, நடுவுல வர்றதுனால நடுவுலன்னு நினைக்காதீங்க.
முத சொன்ன
அவங்க தாயார் இதுக்கு முன்னாடி எத்தனை சம்பவம் நடந்ததா சொல்றாங்க?
7ன்னு சொல்றாங்க.
ரைட், 7 சம்பவம் நடக்குது இல்ல? அந்த பள்ளியில நீ ஏன் உன் பிள்ளைய போய் சேர்க்குறீங்க? பக்கத்துல எத்தனை ஸ்கூல் இருக்கு? நீங்க
ஒரு 12 ஸ்கூல், நான் விசாரிச்சதுபடி 12 ஸ்கூல் இருக்குன்றாங்க.
10 ஸ்கூல்னு வச்சுக்கோங்க. 10 ஸ்கூல் விட்டுட்டு அந்த 7 சம்பவம் நடந்த ஸ்கூல்ல போய் அவங்க பிள்ளைய சேர்க்குறீங்க?
சந்தானம் மியூசிக் முடிஞ்சு போச்சு, வா போலாம்.
சொல்லுங்க.
அவங்க பையனும் அதே ஸ்கூல்ல படிக்கிறாங்க. முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்தே அதே பள்ளியில படிக்கிறதா தான் அவங்க குறிப்பிட்டு பேசுறாங்க.
12 சம்பவம் நடந்த ஒரு ஸ்கூல்ல உங்களோட 2 பிள்ளைங்க ஏன் சார் போய் சேர்க்குறீங்க?
7 சம்பவம்.
7 சம்பவம் ஏன் சார் போய் சேர்க்குறீங்க?
நேரம் போ, போய் சுத்த தானே போறோம், போ போ போய் தொலை போ. வந்து பிறந்திருக்கு மூதேவி.
இனிமே நாங்கள் மூணா பணம் என்று தவறுதாக விட்டாலும் கூட மூணா பணம் என்றால் savukku shankar தான்.
savukku shankar.
பக்கத்துல 10 ஸ்கூல் இருக்குல்ல, சேர்க்கலாம்ல? ஏன் அந்த ஸ்கூல்ல போய் திரும்பி துட்டு அதிகம், ஏன் பையனை சேர்த்திக்க சொல்லுங்க?
கை கால உடங்கி சார்.
லாவண்யாவோட சித்தி அரியலூர் ஸ்கூலை விட்டுட்டு எதுக்கு போய் திருக்காட்டுப்பள்ளியில சேர்த்தாங்க?
தொந்தரவு தாங்க முடியாம தான் நீங்க சொன்னீங்க.
உள்ள வீட்டுல மற்ற பிள்ளைங்களோட பழகக்கூடாது.
பழகக்கூடாது.
இல்ல அம்மா கொடுக்குற பேட்டியெல்லாம் வச்சுட்டு உருகாதீங்க.
கிறுக்கு ஒன்னா நம்பர் கிறுக்கு இருப்பான் போல. நான் எவ்வளவுதான் கெட்ட வார்த்தை பேச வேணான்னு கண்ட்ரோல் பண்ணா கூட இவனுக்கு பேச வச்சிடறானுங்க. என்ன
இல்ல, இது விளக்கம் இல்லைங்க, இது விளக்கெண்ண மாதிரி ஊர்ல நான் தான் வளர்த்தி எனக்கு தான் மாதிரி பேசுறது. இந்த மாதிரி லூஸ் ஏதாவது பேசிக்கிட்டு திரியறது இருக்குல்ல, இது ரொம்ப வெறுப்பா.
விவசாயிகளின் நிலத்தை அபகரிக்கும் இடி, கரெக்டா? தலித்துகளை துன்புறுத்துது இடி, இதெல்லாம் பண்ணுதுன்றதை பார்க்கும்போதே இடி மீது ஒரு கரையை சுமத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இது செய்யப்படுகிறதுன்றது புரியுதா உங்களுக்கு?
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
ஆனா 2 ஏழை விவசாயிகள், தலித் விவசாயிகள், அந்த ஸ்டோரியே பொய்.
உண்மையிலே ஏழை விவசாயிகள்
எவ்வளவு அதுல என்ன ஒரு பாடி லாங்குவேஜ் தெரியுமா? அது நக்கல், ஏழை விவசாயம் அவ்வளவு இலக்காரமா
கிண்டலாமா, அது கேலியாமா? கொடசலாமா? ஏழை விவசாயிகள்லாம் உனக்கு அவ்வளவு இலக்கார மசரா போச்சு.
இடி சம்மன் வந்து 2 விவசாயிகளுக்கு வந்திருக்கு. அதுல சாதியை குறிப்பிட்டு அவங்க வந்து ஆஜராகணும்னு வந்திருக்கு. ஆஜராகிறதுக்கு ஒரு வழக்கறிஞரோட போகும்போது வழக்கறிஞரை உள்ள அனுமதிக்க மாட்டாங்க.
வழக்கறிஞர் உள்ள அனுமதிக்க கூடாது. வழக்கறிஞர் அனுமதிக்கிற சட்டத்துல இடம் இருக்கு. அவங்க வழக்கறிஞர், அவங்க எனக்கு அதுவே சந்தேகமா இருக்கு.
வழக்கறிஞரே இல்லையா?
இதெல்லாம் எப்படி யோசிக்கிறாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியலடா. யோசிச்சிருக்காங்க.
படிப்பறிவு இல்லாத, கல்வி அறிவு இல்லாதவை எனக்கு நீங்க பேசுறதே புரியாது, எனக்கு ஒரு சப்போர்ட் ஒருத்தர் வேணும்னு கேட்கும்போது
அப்படிலாம் நீங்க ஆளை கூட்டு போக முடியாது. சப்போர்ட் வேற யாராவது கூட்டு போங்க, வக்கீல் கூட்டு போறீங்க.
கட்சியினர் எல்லாம் அதை பத்தி பேசுறாங்க, பேசும் பொருளா மாறுது. இடி மேல ஒரு அவதூறு, இடி விளக்கம் கொடுக்கணும்ல. இப்ப
இடி விளக்கமே கொடுக்க மாட்டாங்க, உங்க இஷ்டத்துக்கு சார்ஜ் சொல்லிட்டு இருப்பீங்க.
எது வருதோ இல்லையோ இந்த கருமாந்திரம் இவங்களுக்கெல்லாம் வந்துருதுப்பா.
வயல் வேலை பார்க்குறவங்கள்ட்ட போய் போட்டு காமிக்கணும், ஐயா இங்கே வாங்க, இந்த பாருங்க ஏழை விவசாயி கிண்டல் பண்றாருன்னு சொல்லிட்டு யோசிக்க மாட்டாங்க. காலில் என்ன இருக்கிறத கழட்டிட்டு சலுப்புன போங்க.
இதுல போய் பதில் சொல்றதுக்கு விவசாயிக்கு என்ன சிக்கல்?
நான் இதுக்காக தான் கூப்பிட்டேன்னு இடி சொல்லிட்ட பிரச்சனை இருக்காதுல்ல. சென்னை
இடி சொல்லலன்ட்டு உங்களுக்கு எப்படி தெரியும்?
சொல்லிருக்காங்க. இப்ப
சொல்லலன்னு நான் எப்படி தெரியும் நான் கேக்குறேன்.
ஐயோ சரவணா, தயவு செய்து என்ன கட்டாயப்படுத்தாத, நான் வரமாட்டேன்.
பொங்குதே 6 மாசமா ஏன் அமைதி? இப்போதுதான் உளவுத்துறை அந்த அம்மாவை இடி மேல குற்றச்சாட்டு சுமத்த சொல்லி இருக்கிறார்கள்.
தமிழ்நாடு உளவுத்துறை.
ஆமா.
அப்ப இந்த ஸ்கெட்ச் வந்து தமிழ்நாடு உளவுத்துறை.
எஸ்.
இந்த savukku புறம்போக்கு நாய, இந்த savukku திருட்டு முள்ள மாதிரி நாய, உன்ன மாதிரி அதிமுக தூக்கி போடுற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு அல்லது பிஜேபி தூக்கி போடுற பிஸ்கட்டுக்காக வாலாட்டுகிற ஒரு தெருப்பொறுக்கி நாய் நீ. அந்த கூமுட்டைக்கு சட்டத்தை பத்தி எதுவும் தெரியல.
பொங்குதே 6 மாசமா ஏன் அமைதி? இப்போதுதான் உளவுத்துறை அந்த அம்மாவை இடி மேல குற்றச்சாட்டு சுமத்த சொல்லி இருக்கிறார்கள்.
தமிழ்நாடு உளவுத்துறை.
ஆமா.
அப்ப இந்த ஸ்கெட்ச் வந்து தமிழ்நாடு உளவுத்துறை.
எஸ்.
நான் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ, நடந்தோ நடக்காமலோ உங்களுக்கு எதிராக ஏதேனும் தவறு செய்திருந்தால் இதற்கப்புறம் அப்படி நடக்காது அப்படின்னு சொல்லுவேன் நினைக்காதடா.
இடி கிளியரா சொல்லிட்டு போயிடலாமே. இந்த எஃப்ஐஆர்
நீங்க சொல்றது வேலிடான பாயிண்ட். நான் கேட்டுட்டு இருக்கேன், இன்னும் என்கிட்ட தகவலை சொல்றேன் பாருங்க.
அடே, நீ உருப்பட மாட்டடா, நீ உருப்பட மாட்டடா. நீ மட்டும் நல்ல வயித்துல பிறந்திருந்தா இப்படி எல்லாம் பேசுவியா? பொணந்து நீ நாய்ங்களா, பணத்து வாயில இருக்க அரிசியை கூட நோண்டி நோண்டி திம்புங்களா.
எல்லா துறையிலையும் எல்லா பிரச்சனையும் அவர்கிட்ட சொல்றாங்களாம். அதனால savukku shankar திருமணம் செய்து கொள்ளாமல், தனிப்பட்ட வாழ்க்கையில் கவனம் செலுத்தாமல் மக்கள் மக்கள் மக்கள்னு ஒரு போராளியா செயல்படுறார்.
இல்லை, திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று யார் சொன்னா? முதல் மனைவி திருச்சியில் இருக்காங்க, அவங்க ஒரு கல்லூரி பேராசிரியை.
அப்படியா?
அவங்க டைவர்ஸ் வாங்கிட்டே போயிட்டாங்க. ரெண்டாவது நிலவு மொழி செந்தாமரை, அந்த அம்மா டெய்லி ஃபேஸ்புக் ட்விட்டரில் போட்டே இருக்கேன்.
மைனஸாவே போயிட்டு இருந்த என்னோட வாழ்க்கை ப்ளஸ்ஸாக மாறினது ஒன்னால்.
நீங்கள் ஒரு வழக்கறிஞர் அலுவலகத்தில் அந்த அம்மா வேலை பார்த்தது. வேலை பார்க்கும்போது இவர் இரண்டாம் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு.
அப்படியா?
அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது. அந்த பையனுக்கு 2000 ரூபா ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லி நீதிமன்றம் சொல்லி 2000 ரூபா கொடுக்காம இருக்காரு. அவர் எப்படி கல்யாணம் பண்ணிக்கல யார் சொன்னாங்க? அதே தப்பா பதிவு பண்றீங்க.
அன்னைக்கு என்ன சொன்னாருன்னா, நீங்க ஒரு படத்துல நடிச்சா எத்தனை ஹீரோயின் தேவைப்படுதுன்னா ஒரு அரை டஜன் ஹீரோயின் தேவைப்படுனாரு. யாரும் லவ் பண்றீங்களா? நிறைய இருக்கு பண்றேன். அதெல்லாம் நினைச்சா சரி கல்யாணம் பண்ணல போகுது பாவம்.
இல்ல இல்ல, இரண்டு மனைவி.
இரண்டு இரண்டு
இரண்டு இரண்டு இரண்டு.
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
பெல்லு கம்பெனில என்ன என்ன தயாரிக்கிறாங்கன்னே தெரியல. சைக்கிள் பெல்லு வாங்க போறேன் என்கிட்ட சொல்ற நீ? அப்ப துப்பாக்கி தொழிற்சாலைக்கு போய் தீபாவளி துப்பாக்கி வாங்குவே நீ?
அவர் வந்து ஒரு விளம்பர பிரியர்.
பாரதி அண்ணாமலை விளம்பர பிரியர். அவர் தப்பு தப்பு பொய்யவே வந்து உண்மை மாதிரி கோய பஸ் மாதிரி தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காரு அவர். இது வரைக்கும் அவர் வந்து எந்த இதுவுமே புள்ளி விவரம்லாம் சொல்லுவார், எல்லாமே தப்பு தப்பாக சொல்லுவார். ஆனால் ஐபிஎஸ் படிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. நான் 5000 புக்கு படிச்சிருக்கேன், 50,000 புக்கு படிச்சிருக்கேன்னு சொல்லுவார்.
இந்த பாரு, நான் ஒரு புறம்போக்கு, என்னை யாரும் உரிமை கொண்டாட விட மாட்டேன். நான் ஒரு பரதேசியா.
எனக்கு வந்து உதவி பண்ணுறதுல என் நண்பர்கள் தான் சொல்லுவார். கையில் நான் ஏழையின் மகனும் பாரு, அவங்க தலைவர் மாதிரி பிரதமர் மாதிரி. ஆனால் வந்து ரெபல் வாட்ச் கையில் கட்டுவார். அதனால வந்து அவரை வந்து ஒரு கேலி பொருளாகவே சித்தரிச்சு போகணுமே தவிர அவர் சீரியஸ்னஸ் தான் மீடியா தான் காட்டுதே தவிர மக்கள் மனதில் அவர் இது பெருசாக எதுவும் செயல்பட முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது.
தொழிலை கத்துக்கிட்டா நமக்கு போட்டியா வந்துருவாங்கன்ற பீதியில தினம் பலூனை செய்ய பண்ண சொல்றானே. இன்னைக்கு பண்றேன்டா சூப்பரா.
மூடிக்கிட்டு போடா ஆடு.